நிலமிழந்து போனால் வலுவிழந்து போவோம், வலுவிழந்து போனால் இனமழிந்து போவோம் என்கின்ற ஈழத்து கவி புதுவை ரத்னதுரையின் வரிகளுக்கு ஏற்ப நம் நாட்டு மக்களிடத்தில் இருந்த நிலங்களை பிடுங்கி அவர்களை அவர்களுடைய நிலத்திலேயே விவசாய கூலிகளாகவும் பண்ணை அடிமைகளாகவும் மாற்றினாங்க. இது மட்டுமல்லாம அந்த மக்களை தொட்டாலே தீட்டு பார்த்தாலே தீட்டு என கூறி ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தாங்க. இப்படி சமூகத்தில் கீழ்நிலையில் இருந்த அந்த மக்கள் மேல் வருவதற்காக ஆங்கிலேய அரசால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் panjami nilam. இந்த panjami nilam என்றால் என்ன, அந்த panjami nilam யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது, எவ்வளவு கொடுக்கப்பட்டது, இந்த பஞ்சமி நிலத்தின் வரலாறு என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மூவேந்தர்கள் ஆட்சி வீழ்ந்த பிறகு தமிழ்நாட்டினை நாயக்க மன்னர்களும் விஜயநகர அரசர்களும் ஆட்சி பண்ணாங்க. இவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் நான்கு வர்ண கோட்பாடு என்பது மிகவும் தீவிரமாக கடைபிடிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் நம் நாட்டில் இருந்த விவசாய குடிகளை கீழ் சாதிக்காரர்களாக அறிவித்து அவர்களுடைய நிலங்களை பிடுங்கி அவர்களுடைய நிலத்திலேயே அவர்களை பண்ணை அடிமைகளாக மாற்றினாங்க. இந்த நிலை தொடர்ந்து நீடித்துக் கொண்டுதான் இருந்தது. தமிழ்நாட்டில் நாயக்கர்கள் ஆட்சியும் விஜயநகர பேரரசின் ஆட்சி வீழ்ந்த பிறகும் கூட இந்த முறை தொடர்ந்து இருந்தது. இந்நிலையில கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கைப்பற்றி இந்தியாவை அவர்கள் கீழே கொண்டு வந்தாங்க. அந்த சமயத்துல ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் இருந்த மன்னராட்சி முறையை ஒழித்துவிட்டு ஜமீன்தார் முறையை கொண்டு வந்தாங்க. இந்த ஜமீன்தார் முறை அப்படின்னா என்னன்னா, இந்த ஜமீன்தார்கள் என்பவர்கள் ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள். அதாவது அவர்கள் அந்த ஊர்ல ஏற்கனவே அரசர்களாகவும் அல்லது பாளையக்காரராகவும் இருந்திருப்பாங்க. யார் யாரெல்லாம் அவங்களுக்கு கட்டுப்பட்டாங்களோ அவர்கள் அனைவருக்குமே ஜமீன்தார் என்கிற பட்டத்தை கொடுத்து அந்த ஊரை ஆளக்கூடிய பொறுப்பையும் ஆங்கிலேயர்கள் கொடுத்தாங்க. இந்த ஜமீன்தார்களின் மிக முக்கியமான ஒரு வேலை என்ன அப்படின்னா, மக்களிடத்திலிருந்து வரியை வசூலித்து அதை ஆங்கிலேய அதிகாரிகளிடம் கொடுக்க வேண்டும். இதுதான் ஜமீன்தார்களின் மிக முக்கியமான ஒரு வேலையாகவும் இருந்தது. இந்த ஜமீன்தார்கள்ட்ட எந்த ஒரு படையுமே இருக்காது. அவர்களின் பாதுகாப்புக்காக பத்திலிருந்து இருபது வீரர்களை அவர்கள் வைத்துக் கொள்ளலாம். இந்த ஜமீன்தார் முறையில் இருந்த மிக பெரும் கொடுமை என்ன அப்படின்னா, ஜமீன்தார்கள் ஒரு பகுதியை ஆட்சி பண்றாங்கன்னா அந்த ஊரின் பெரும்பான்மையான பகுதிகள் அனைத்துமே ஜமீன்தார் வசம்தான் இருக்கும். மீதமுள்ள நிலங்கள் அந்த ஊரில் உள்ள மேல்தட்டு மக்களிடத்தில் இருக்கும். இதனால அந்த ஊரில் உள்ள கீழ்த்தட்டு மக்களிடத்தில் எந்த ஒரு நிலமே இருக்காது. அவங்க பிழைப்பதற்காக ஜமீன்தார்களிடம் வேலைக்கு செல்வாங்க. ஜமீன்தார்களும் அந்த கீழ்த்தட்டு மக்களின் உழைப்பை சுரண்டி கொண்டு அவர்களுக்கு கூலி என்கின்ற பெயரில் சில நெல்மணிகளை கொடுத்துவிட்டு மீதமுள்ள அனைத்தையுமே எடுத்துக்கொள்வாங்க. இப்படி ஒரு கொடுமையான முறையாகத்தான் ஜமீன்தார் முறை என்பது இருந்தது. ஜமீன்தார்கள் முழுக்க முழுக்க மக்களிடத்தில் வரியை வசூலித்து ஆங்கிலேயர்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய ஒரு இடைத்தரகர்களாக இருந்தாங்க. இதனால கீழ்த்தட்டு மக்களின் வாழ்க்கை என்பது கீழே தான் இருந்தது. மேலும் அவங்க பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் கீழே போய் கொண்டு தான் இருந்தாங்க. இந்நிலையில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஆட்சியாளராக பதவியேற்றுக் கொண்டவர் தான் ஆங்கிலேய அதிகாரியான ஜேம்ஸ் என்பவர். இந்த ஜேம்ஸ் என்பவர் நடந்த அனைத்து கொடுமைகளையும் பார்க்கிறாரு. ஜமீன்தார்கள் எப்படி இங்குள்ள மக்களின் உழைப்பை சுரண்டுறாங்க, இந்த மக்கள் அடிமைகளாக எப்படியெல்லாம் கிடக்கிறாங்க என்பதை பற்றி ஒரு ஆய்வு ஒன்றை மேற்கொள்கிறாரு. ஆங்கிலேய அதிகாரியான ஜேம்ஸ் என்பவர் பறையர்கள் பற்றின குறிப்பு எனப்படும் ஒரு அறிக்கையை தயார் செய்து அதை ஆங்கிலேய அரசிடம் சமர்ப்பிக்கிறாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மக்கள் அனைவரும் ஊட்டச்சத்து குறைபாட்டுடன் காணப்படுகிறார்கள், கந்தல் துணியவே உடுத்தி வருகிறார்கள், இந்த மக்களை தொழுநோயும் மற்ற பிற கொடுநோய்களும் தின்னு வருகிறது, இந்த மக்களை பன்றிகளைப் போல அனைவரும் வேட்டையாடுகிறார்கள், இவர்கள் பரம்பரை பரம்பரையாக அடிமைகளாகவே இருந்து வருகிறார்கள், இவர்களுக்கு கல்வி என்பது மறுக்கப்படுகிறது. ஆங்கிலேய அரசு என்னதான் அடிமை முறையை ஒழித்திருந்தாலும் இந்த மக்கள் இன்னமும் சமூக சிக்கலில் சிக்கி இவர்கள் சீரழிந்து வருகிறார்கள். இவங்க மேலே வரணும் அப்படின்னா இவங்களுக்கு நம்ம நிலத்தை கொடுத்து அவங்கள பொருளாதாரத்தில் உயர்த்தணும் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கிறாரு. ஆங்கிலேய அதிகாரியான ஜேம்ஸ் தயாரித்த இந்த அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி இரண்டு மே மாதம் பதினாறாம் தேதி அன்று விவாதத்துக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி இரண்டு செப்டம்பர் மாதத்தில் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கையை விவாதித்து இந்த அறிக்கையை சட்டமாகவும் ஆங்கிலேய அரசு நிறைவேற்றியது. ஜேம்ஸ் தயாரித்த வரையறையை தொடர்ந்து அந்த வரையறை சட்டமாக மாற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் மூலம் என்ன நடந்தது அப்படின்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிலங்கள் என்பது கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுக்கப்பட்ட நிலங்களை தான் பஞ்சமி நிலங்கள் என்று அழைச்சாங்க. பஞ்சமர்களுக்கு கொடுக்கப்பட்டனால அந்த நிலத்திற்கு panjami nilam எனப்படும் பெயரும் வந்தது. அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் என்பது கொடுக்கப்பட்டது. இப்படி இந்த பஞ்சமி நிலங்களை ஆங்கிலேய அரசு தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தில் கொடுத்த பிறகு சில கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த நிலத்தில் அவர்கள் வீடு கட்டி கொள்ளலாம், விவசாயம் செய்து கொள்ளலாம். முதல் பத்து ஆண்டுகளுக்கு அவர்கள் இந்த நிலத்தை விற்கவோ அல்லது குத்தகைக்கு விடவோ முடியாது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த நிலத்தை அவர்கள் விற்க வேண்டும் என்றால் அது ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தில் விற்க முடியும், மேல்தட்டு மக்களிடத்தில் அந்த நிலத்தை விற்க முடியாது எனவும், மேலும் யாராவது அதையும் மீறி அந்த நிலத்தை வாங்கினால் அவர்களிடமிருந்து அரசு எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த நிலத்தை கையகப்படுத்திக் கொள்ளும், அதற்கு எந்த ஒரு நஷ்ட ஈடும் கொடுக்காது என ஆங்கிலேய அரசு சில கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தாங்க. எதற்காக இந்த மாதிரி சட்டங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் பட்டியலின மக்களுக்கு போதுமான கல்வி அறிவு இல்லை, இதனால இவங்களை ஏமாற்றி யாரும் இந்த நிலத்தை பிடுங்கிவிடக்கூடாது என்பதற்காக ஆங்கிலேய அரசு இதுபோல பல கடுமையான சட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஆங்கிலேய அரசு என்னதான் கடுமையான சட்டங்களுடன் இந்த நிலங்களை பட்டியலின மக்களுக்கு கொடுத்தாலும் அன்றைய காலகட்டத்தில் ஏராளமான பேர் பட்டியலின மக்களை ஏமாற்றி அந்த நிலங்களை பிடுங்கி கொண்டாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு பட்டியலின மக்களுக்கு panjami nilam என்கின்ற பெயரில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலப்பகுதியை கொடுத்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த panjami nilam என்பது வெறும் ஒரு லட்சம் ஏக்கர் மட்டுமே உள்ளது. மீதமுள்ள பதினோரு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பலராலும் பிடுங்கப்பட்டு அந்த நிலங்கள் இப்பொழுது எங்கு இருக்கிறது, யாரிடத்தில் இருக்கிறது என்ற தகவல் கிடைக்காமல் தான் இருக்கிறது. அரசும் இதை பற்றி கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. ஆங்கிலேய அரசு கீழே உள்ள பட்டியலின மக்களை மேலே கொண்டு வருவதற்காக ஆங்கிலேய அரசால் கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் பஞ்சமி நிலங்கள். இந்த பஞ்சமி நிலங்களையும் பிற்காலகட்டத்தில் பிடுங்கி அதை இன்றைய காலகட்டத்தில் அனுபவித்து வராங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி பதிவு வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.